வணக்கம் மக்களை, இது நான் வர Random Verse. இன்னைக்கு நம்ம சைன் ஆஃப் அஃபெக்ஷன் அனிமையோட எபிசோட் டூ தான் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி வீடியோக்குள்ள தேடிட்டு போங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே நம்ம யுக்கி வந்து அன்னைக்கு இச்சுவோமி கிட்ட வந்து எப்படி சைன் லாங்குவேஜ் பண்ணணும்னு கேட்டதுலேருந்து என் மனசுக்குள்ளே ஏதோ ஒரு எமோஷன் வந்துக்கிட்டே இருக்குது, அது என்னன்னே எனக்கு புரியலை அப்படின்னு நினச்சிட்டு இருக்குமா. அப்போ அவங்க அம்மா பின்னால் இருந்து தட்டிட்டு பகல் கனவு கண்டுட்டு இருக்கியா, டைம் ஓகேவா அப்படிங்கிற மாதிரி கேட்டோன்னே எனக்கு எதுவும் ஓகே இல்லை அப்படிங்கிற மாதிரி பயந்துட்டே அது ரியாக்ஷன் கொடுத்துக்கிட்டு இருக்கும். யுக்கி பார்த்தா யாரையோ பார்க்க வந்துருதுன்னு நினச்சா அந்த ரின்சானை தான் பார்க்க வந்திருக்கும். ரின்சான் உடனே ஹபாடா, ஒரு வழியாக நீ அவனோட டீட்டெயில்ஸ்லாம் வாங்கிட்ட, எப்படி நேற்று நர்வஸாக இருந்துச்சா அப்படின்னோடனே ம் ம் ஒரு ரியாக்ஷன் பார்க்கும்போதே தெரியுது பயங்கர நர்வஸாக இருந்த அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே யுக்கி உடனே ஆமாம், அவன் என் பக்கத்தில் இருக்கும்போதெல்லாம் எனக்கு ஏன் இவ்வளோ நர்வஸ் ஆகுதுன்னே தெரியலையே, அவன் அனுப்புகிற மெசேஜை திருப்பி போய் பார்ப்போம் அப்படின்னு மறுபடியும் அந்த மெசேஜை எடுத்து வச்சு பார்த்துட்ருக்கோம். அப்போ அந்த ரின்சான் வந்து நான் ஏன் தெரியுமா உன்னை இங்கே வந்து மீட்டப் பண்ணலான்னு கூப்பிட்டேன், அதாவது எங்களோட கல்ச்சுரல் எக்ஸ்சேஞ்ச் கிளப்பு இங்கே தான் எல்லாரும் மீட் பண்ணுவோம், அங்கே கொஞ்சம் திரும்பி பாரு அப்படின்னு பார்த்தா அந்த இச்சுவோமி வந்து போ ரெண்டு பொண்ணுங்க கூட பேசிக்கிட்டு இருப்பான். பார்த்தியா இவனுக்கு அந்த வாழ்வை எப்போ பாரு அழகான பொண்ணுங்க கூடயே பேசிக்கிட்டு இருக்கான். ஐயோ யுக்கி நீ தப்பாக நினச்சிக்காத, இவ்வளோ நேரம் போ பசங்களும் இருந்தாங்க அங்கே அப்படின்னோடனே இந்த பொண்ணுங்கள்லாம் என்ன இவ்வளோ அழகாக இருக்குங்க, அவ அவன் வந்து கண்டிப்பாக ஜாப்பனீஸ் பேசலைன்னு தெரியுது, இங்கிலீஷ் தான் பேசுகிறான், ஒருவேளை என்ன மாதிரி காது கேட்காத பொண்ணு கூட சேர்ந்தா இன்னும் வித்தியாசமான கல்ச்சுரல் எக்ஸ்சேஞ்ச்லாம் பார்க்கலாங்கிறதுக்காக தான் பார்த்துருப்பானோ, என்ன இருந்தால் என்ன, அவன் என் லைஃப்குள்ளே வந்தது எனக்கு சந்தோஷம்தான் அப்படிங்கிற மாதிரி யுக்கி நினச்சிட்டு இருக்கோம். அப்போ அந்த பொண்ணுங்கள்கிட்ட பேசிட்டு இச்சுவோமி கிளம்ப போவானா. உடனே ரின்சான் வந்துட்டு என்ன கிளம்புறான் இச்சுவோமி அப்படின்னு கத்தி கூப்பிட்டோன்னே அவன் திரும்பி பார்த்துட்டு நம்ம யுக்கியை பார்த்தோன்னே அவளை பார்த்து நடந்து வர ஆரம்பிச்சிருவா. யுக்கியும் என்ன என்னை பார்த்துட்டு நடந்து வரலாம் செய்கிறான் அப்படின்னு அவளும் அவன் பக்கத்தில் நடந்து போயிடுவாளா. ஐயோ இவன் பக்கத்தில் வந்தாலே இவன் கண்ணை பார்க்கணுமே, இப்போ என்ன பண்ணுறது அப்படின்னு அவன் கண்ணை பார்த்தா பார்த்தா அவளையே அவன் பார்த்துக்கிட்டே இருப்பான். என்னது என்னையே பார்த்துட்டு இருக்கா, ஐயோ எனக்கு ரொம்ப ஷையா இருக்கே, இப்போ என்ன பண்ணுறது, இல்லை இல்லை நம்ம எங்கேயும் பார்க்கக்கூடாது, அவனை பார்த்து தான் பேசணும் அப்படிங்கிற மாதிரி அவனையும் பார்த்துட்டு இருக்குமா. என்னாச்சு இன்னைக்கு நீ இந்த சைன் லாங்குவேஜ் பண்ண போகிறது இல்லையா அப்படிங்கிற மாதிரி கேட்டோன்னா ஆ எம்பாரசிங்காக இருக்குது, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நான் நான் டைப் பண்ணுறேன் அப்படிங்கிற மாதிரி இது எடுக்குமா. பார்த்தா அவனும் பக்கத்துலேயே வந்து அவளையே பார்த்துக்கிட்டு இருப்பான். என்னது இது, இவன் எப்போ பாரு என் மூஞ்சிக்கு பக்கத்துலேயே வந்து பூஜியை வச்சுருக்கான் அப்படிங்கிற மாதிரி நம்ம யுக்கி நினச்சிக்கிட்டு இருக்கோம். அதுக்கு அடுத்து சரி நான் டைப் பண்ணுறேன்னு சொல்லிட்டு டைப் பண்ணி நம்ம இப்போ காலேஜில் இருக்கிறோம்ல அதனால தான் நான் அதெல்லாம் பண்ணல அப்படிங்கிற மாதிரி அவன்கிட்ட காட்டுமா. உடனே அவனும் ஓ நீ க்யூட்டு தெரியுமா அப்படிங்கிற மாதிரி சொல்லுவான். என்னது இது க்யூட்டுன்னு சொல்லணும், ஒருவேளை தப்பாக நம்ம வந்து அவன் வாய் அசைவை கண்டுபிடிச்சிட்டோமா அப்படின்னோடனே சரி எனக்கு ஃப்ளைட்டுக்கு லேட் ஆயிடுச்சு நான் கிளம்புறேன், ஃப்ளைட்டா எங்கே போகிற அப்படிங்கிற மாதிரி மெசேஜ் பண்ணோன்னே அவன் வந்து உடனே லா ஓ அப்படிங்கிற மாதிரி ஏதோ சொல்லுவானா. எனது டெமான் லார்டு கிட்டேயா, ஓ லாவோசா அப்படின்னு அவன் மெசேஜ் டைப் பண்ணிட்டு அங்கேருந்து கிளம்பி போயிடுவான். அவன் போனோடனே யுக்கி பக்க யுக்கி வந்து ரின் பக்கத்தில் வந்தோடனே ரின் உடனே என்ன இச்சுவோமி கூட இருக்கும்போது சந்தோஷமா இருக்கிற மாதிரி இருக்கு, என்ன லவ்வா அப்படிங்கிற மாதிரி கேட்டோன்னே இல்லை இல்லை க்ரஷ்ஷு தான் க்ரஷ்ஷு தான் அப்படிங்கிற மாதிரி யுக்கி சொல்லுமா. ஆனால் உன் ஃபேஸ்லாம் ஒரு க்ளோ தெரியுதே, நேற்றுலேருந்து வித்தியாசமாக இருக்கியே அப்படின்னோடனே லவ்வுக்கும் க்ரஷுக்கும் என்ன வித்தியாசமாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி யுக்கி யோசிச்சுட்டு இருக்கும். அப்போ உடனே ரின் வந்துட்டு யுக்கி எங்கே பாரு, மேலேருந்து ஒன்று ஒருத்தவங்க பார்த்துக்கிட்டே இருக்காங்க அப்படின்னோடனே ஒய்ஷி என்ன அப்படிங்கிற மாதிரி கேட்பாளா. யார் அவன் இதுக்கு முன்னாடி அப்படிங்கிற மாதிரி அவ கேட்பா. அது அது என்னோட ஃப்ரெண்டு தான் அப்படின்னோடனே ஃப்ரெண்டு மட்டுமா அப்படிங்கிற மாதிரி அவன் சைன் லாங்குவேஜில் கேட்டுட்டு இருப்பானா. அடுத்தே அந்த ஆயிஷி கூட ஒரு ஃப்ரெண்டு வந்து பேசிகிட்டு இருப்பானா. என்னடா அது அழகான பொண்ணுங்க கூடலாம் பேசிக்கிட்டு இருக்க, அந்த பொண்ணுங்களெல்லாம் வந்து அடிக்கடி ட்ரிங்க்ஸுக்கு கூப்பிடலாம்ல அப்படின்னோடனே அதில் நீளமான முடி வச்சிருக்கால அவளுக்கு காது கேட்காது, சுத்தமாக காது கேட்காதா, ஹியரிங் எய்டெல்லாம் மாட்டியுமா அப்படின்னோடனே ஆமாம் ஆமாம் ஹியரிங் எய்டு மாட்டியும் கூட அவளுக்கு அந்த சவுண்ட்ஸ்லாம் ஒழுங்காக கேட்கறதில்ல. ஓ ரொம்ப காம்ப்ளிகேட்டடாக தான் இருக்குது அப்படின்னோடனே இந்த பக்கத்துல இருந்து நம்ம யுக்கி அவங்க ரெண்டு பேரும் என்னை பற்றி தான் ஏதோ பேசுகிறாங்க, ஆனால் என்ன பேசுகிறாங்கன்னு புரியலையே அப்படிங்கிற மாதிரி நினச்சிட்ருக்கோம். அடுத்தே அந்த ஒய்ஷி அவளை பார்ப்பானா என்ன அப்படின்னு கேட்டால் அவன் கண்டுக்காம அவன் பாட்டுக்கு நடந்து போயிடுவான். என்ன என்னை இக்னோர் பண்ணிட்டு போகிறான் இவன் பாட்டுக்கு அப்படின்னு யுக்கி நினச்சிட்ருக்கோம். ஆமாம் அந்த பையன் உனக்காகவே சைன் லாங்குவேஜ் கற்றுக்கிட்டானா அப்படிங்கிற மாதிரி ரின் கேட்டோன்னே என்னை திட்டுறதுக்காக மட்டும்தான் அவன் பேசுவான் அப்படின்னோடனே ஆனாலும் கற்றுக்கிட்டான் தானே அப்படிங்கிற மாதிரி ரின் நினச்சிக்கிட்டு இருக்கோம். அப்போ அடுத்து இச்சுவோமி மெசேஜ் ஏதோ பண்ணியிருப்பானா. உடனே இங்கே பற்றியா மறுபடியும் க்ளோ ஆகுது உன் ஃபேஸு அப்படிங்கிற மாதிரி நம்ம ரின் காட்டும். அப்போ யுக்கி உடனே இல்லை இது க்ரஷ்ஷா லவ்வானே எனக்கு தெரியலை, நீ கூட அந்த பாஸை வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு க்ரஷ்ஷு தான் அப்படிங்கிற மாதிரி சொன்னேல்ல, இப்போ அது எப்படி எப்படி நீ சொல்கிற அப்படிங்கிற மாதிரி அவ கேட்டுட்டு இருப்பாளா. உடனே இல்லை இல்லை இப்போ அவனை பார்த்து பேசுனதுலேருந்து நான் லவ் மோடுக்கு போயிட்டேன் அப்படியா என்ன அப்படிங்கிற மாதிரி யுக்கி கேட்டோன்னே இங்கே பாரேன் உனக்கு எதுன்னு தெரிலனா நீ எதை வேணாலும் சூஸ் பண்ணிக்க வேண்டியதானே, க்ரஷோ லவ்வோ அதெல்லாம் நம்ம டிசைட் பண்ணுறதா அப்படிங்கிற மாதிரி ரின் சொன்னோன்னே அப்படியா அப்போ நானே அதை சூஸ் பண்ணிக்கலாமா, ம் ஆமாம் அப்படின்னோடனே நான் வந்து எதை சூஸ் பண்ணுறது அப்படிங்கிற மாதிரி நம்ம யுக்கி யோசிச்சுக்கிட்டு இருக்கோம். அப்போ அவன் வந்து அங்கேருந்து ஞாபகார்த்தமாக நான் உனக்கு ஏதாவது ப்ரைஸ் வாங்கிட்டு வரட்டுமா அப்படின்னு கேட்டிருப்பான். வாங்கிட்டு வா எனக்காக அப்படிங்கிற மாதிரி இவ சொல்லியிருப்பா. அடுத்து இந்த பக்கம் இந்த ஒய்ஷி வந்து எங்கேயோ வந்து ட்ரெயின்லேருந்து நடந்து போயிட்டு இருப்பானா. அப்போ யாரோ ஒருத்தன் காது கேட்காதவன் அந்த பக்கமாக போவான். அவனை ஒரு ஆஃபீஸை கூப்பிட்டுட்டே இருப்பாங்க. கண்டுக்காம போனோன்னே இவன் வேக வேகமாக போய் அவன்கிட்ட சைன் லாங்குவேஜில் பேசி அவங்க உங்களை கூப்பிடுறாங்க போங்க அப்படிங்கிற மாதிரி அந்த ஒய்ஷி சொல்லியிருப்பான். அப்போ அவன் அவளை ஒரு பொண்ணு கூப்பிட்டுட்டு இருக்கும். இசூமி நீ இங்கே என்ன பண்ணுற அப்படின்னோடனே இல்லை பரவாயில்லையே நீயும் கொஞ்சம் நல்லவனா நடந்துக்கிறியே அப்படின்னோடனே எனக்கு புரியலை, இல்லை நீ சைன் லாங்குவேஜை யுக்கியை தவிர வேறு யார்கிட்டையும் யூஸ் பண்ண மாட்டேன், இங்கே இந்த பையன்கிட்ட யூஸ் பண்ணி இவனை காப்பாற்றிட்டல்ல அப்படிங்கிற மாதிரி கேட்டோன்னே ஆமாம் காது கேட்கலன்னா அது அவங்களுக்கு எவ்வளோ டேஞ்சர் தெரியுமா, அவங்க சேஃபாக இருக்கிற இடத்துல மட்டும்தான் இருக்கணும், மற்ற இடத்துலலாம் போகவே கூடாது அப்படிங்கிற மாதிரி ஏதோ சொல்லிகிட்டு இருப்பான். அந்த இசுமி அவனையே பார்த்துட்டு இருக்கும், இவன் வானத்தையே பார்த்துட்டு இருப்பான். இதுங்க வந்து ஒன் சைடாக மாற்றி மாற்றி லவ் பண்ணுதுங்க போல இருக்கு. அடுத்து யுக்கி நடந்து போய்கிட்டு இருக்கும்போது இப்போ இச்சுவோமி என்ன பண்ணிட்டு இருப்பா என்ன பண்ணிட்டு இருப்பான்னு எனக்கு தெரிஞ்சுக்கணும்னு ஆசையாக இருக்கே, ஆமாம் இது க்ரஷ்ஷா இல்லை லவ்வா அப்படிங்கிற மாதிரிலாம் யோசிச்சுட்டு இருக்கும். ஒரு வழியாக வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் என்னது இது, யார்கிட்ட இருந்து மெசேஜ் வந்திருக்கு அப்படின்னு எடுத்து பார்த்தா இச்சுவோமியா அப்படின்னு வேக வேகமாக ஓப்பன் பண்ணால் அவள் அங்கே இருக்கிற ஃபோட்டோஸ்லாம் எடுத்து அனுப்பிச்சிருப்பான் இவளுக்கு. ஆ க்யூட்டாக இருக்குல்ல, இந்த பசங்க எல்லாரும் க்யூட்டாக இருக்காங்க, இது என்ன மாதிரியான இடமா இருக்கும், இந்த மாதிரி இடத்துக்குலாம் நான் போனதே இல்லை, வித்தியாசமாக இருக்குல்ல இங்கே உள்ள மனுஷங்க கூட, எப்படி இப்படி எதுவுமே தெரியாத ஊரில் போய் பயப்படாமல் அவன் இருக்கான், எப் என்ன மாதிரியான விஷயத்தெல்லாம் அவன் பார்க்குறான், இது நல்லா இருக்குமா இந்த இடம்லாம் அப்படிங்கிற மாதிரிலாம் நம்ம யுக்கி நினச்சிட்டு இருக்கோம். பிக்லாம் நல்லா இருக்கு அப்படின்னு யுக்கி மெசேஜ் பண்ணோன்னா இச்சோமி உடனே இங்கே ஒய்ஃபை ரொம்ப ஸ்லோவாக இருக்குது, நான் ஒரு இன்னில் தான் தங்கிக்கிட்டு இருக்கேன், எப்படியும் ரெண்டு நாளில் நான் காலேஜ் வந்துடுவேன் அப்படின்னோடனே ஆ அவனை நான் பார்க்க போறேனா அப்படின்னு இங்கிட்ட எங்கிட்டன்னு குதிச்சுட்டு இருக்கோம். ஆ இன்னைக்கு நான் கொஞ்சம் சீக்கிரமாகவே கிளம்பி வந்துட்டேன் அப்படின்னு யுக்கி நினச்சிட்டு இருக்கும்போது ஆமாம் அது யார் தூரத்தில் பார்க்கறதுக்கு இச்சுவோமி மாதிரியே இருக்கே அப்படின்னு இவன் இங்கேருந்து இப்படி கை காட்டிக்கிட்டே இருப்பாளா. அவன் உடனே ஒரு வழியாக பார்த்துட்டு அவளை பார்த்தோன்னே சைன் லாங்குவேஜில் குட் மார்னிங் அப்படிங்கிற மாதிரி சைன் காட்டுவானா. ஆ என்ன சைன் லாங்குவேஜில் காட்டுறான், என் கையும் இப்படி அதுவாக தானாக மூவ் ஆகிட்டு இருக்கே, எனக்கு ஒரு மாதிரி இருக்குது அப்படிங்கிற மாதிரி நம்ம யுக்கி நினச்சிட்டு இருக்கோம். அவனை பார்த்ததுலேருந்து தான் என் உலகமே வித்தியாசமாக ஆரம்பிச்சிருச்சு, பேசாமல் இது லவ்வாக இருக்கக்கூடாதா அப்படிங்கிற மாதிரி நம்ம யுக்கி நினச்சிட்டு இருக்கோம். அடுத்தே அவனை பார்க்கும்போது ஆமாம் இவன் எனக்காகவே இந்த சைன் கற்றுக்கிட்டானா, இல்லை எப்போ இருந்து ஜப்பான்லேருந்து வந்தான், இதெல்லாம் நான் எப்படி இவன்கிட்ட கேட்கறது அப்படின்னு நினச்சிட்டு இருக்கும்போது டக்குன்னு அவன் கையை கூட அப்படின்னு சொல்லிட்டு என்ன பிடிச்சிட்டான் அப்படின்னு பார்த்தா அவளுக்காக ஞாபகார்த்தமாக ஒரு கிஃப்ட் வாங்கிட்டு வந்திருப்பான். உனக்காக லாவோஸ்லேருந்து நான் வாங்கிட்டு வந்தேன் அப்படின்னு சொன்னோன்னே ஓ க்யூட்டாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி இதை வச்சுட்டு அப்படியே ஒரு மாதிரி சிரிச்சுட்டே இருக்குமா. ஸோ இப்போ எதில் எழுதுறது அப்படின்னு டக்குன்னு ஒரு நோட் புக்கை எடுத்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு நல்லா இருக்குது இது அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே அவள் உடனே அவளோட தலையை தட்டிட்டு ம் சூப்பர் அப்படிங்கிற மாதிரி ஏதோ சொல்ல வருவான். ஆனால் இது அவனை பார்க்கவே பார்க்காது. இவன் ஏதோ சொல்ல வருவான், ஆனால் என்னால் அவன் மூஞ்ச பார்க்கவே முடியல, ஏனே தெரியலையே அப்படிங்கிற மாதிரி நம்ம யுக்கி நினச்சிட்டு இருக்கோம். ஆமாம் இதையே அவன் வாங்கிட்டு வந்திருக்கான், இது ஏதாவது கடவுளாக இருக்குமோ, ஆனால் இதை சுற்றி இருக்கிறத பார்க்கும்போது க்யூட்டாக இருக்குல்ல, எனக்கு தெரியாத ஒரு உலகம் இச்சுமிக்கு தெரிஞ்சிருக்குல்ல அப்படிங்கிற மாதிரி அது யுக்கி நினச்சிட்டு இருக்குமா. சின்ன வயசுல அவள் ஒரு டெஃப் ஸ்கூலுக்கு தான் போயிருப்பா. அவளோட ஏஜ் குரூப்லேயே மொத்தம் நாலு பசங்க தான் இருப்பாங்க. நர்சரியிலேருந்து பெரிய ஹை ஸ்கூல் வரைக்குமே அந்த ஒரே கேம்பஸில் தான் இருக்கும். அதாவது அவளை பொறுத்த வரைக்கும் அந்த உலகமே அதுதான். அந்த நாலு பேர், அங்கே ஸ்கூலு, அங்கே இருக்கிறவங்க எல்லாருமே ரொம்ப நைஸாக தான் நடந்துக்குவாங்க.
ஆனால் அவளை பொறுத்த வரைக்கும் இதை விட பெருசாக, இதை விட பெரிய உலகத்தை, நிறைய மக்களை பார்க்கணும், நிறைய கற்றுக்கணும் அப்படிங்கிறது தான் அவளுக்கு ஆசை. இன்னும் எனக்கு வேணும், இன்னும் எனக்கு வேணும் அப்படிங்கிற மாதிரி தான் நம்ம யுக்கி நினச்சிக்கிட்டு இருக்கோம். அப்போ எனக்கு இன்னும் வேணும் அப்படிங்கிற மாதிரி அது ஓடிட்டே இருக்கும். பார்த்தா இதெல்லாம் கனவாக தான் இருக்கும், இல்லை இதுவே பேசுதா, எதுவும் புரியலை. அடுத்து யுக்கி வந்துட்டு ரின்சானை பார்த்து யுச்சியோமியை பற்றி நிறைய பேசணும்னு வந்து பார்த்தா அவள் ரெண்டு ஃப்ரெண்ட்ஸ் கூட பேசிகிட்டு இருக்காளே, இப்போ நான் போய் என்ன பண்ணுறது அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்கும்போது அவளை பின்னால இருந்து தட்டி இந்த ஓய்ஷி கூப்பிடுவான். என்ன யாருக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கா பொண்ணோன்னு, ஃப்ரெண்டுக்காக அப்படிங்கிற மாதிரி யுக்கி சொல்லுவா. ஃப்ரெண்டா? அந்த பொண்ணா? அந்த பொண்ணு அவங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட ஸ்ப்ரிங் பிரேக்கில் போகிறதுக்காக பிளான்ஸ்லாம் ரெடி பண்ணிட்டு இருக்கு. இதை ஒன்றும் நீ எனக்கு டிரான்ஸ்லேட் பண்ணி சொல்லணும்னு அவசியம் இல்லை அப்படிங்கிற மாதிரி யுக்கி சொன்னோன்னே, இல்லை நீ க்யூரியஸாக இருந்தியே அதனால தான் சொல்லணும்னு நினச்சேன். அப்போ யுக்கி என்ன நினைக்கும்னா, ஒவ்வொரு வாட்டியும் யோஷி வந்து அவனோட விரலை என்கிட்ட காட்டும் போதெல்லாம் அவன் விரல் பார்க்கறதுக்கு ரொம்ப பலமே இல்லாத மாதிரி, அதாவது ரொம்ப மீக்காக இருக்கிற மாதிரி எனக்கு தோணிகிட்டே இருக்கும். ஆனால் உள்ளுக்குள்ளே அவன் என்னை பற்றி கவலைப்படுறானோ அப்படிங்கிற மாதிரி எனக்கு அடிக்கடி தோணிகிட்டே இருக்குது. எதை பற்றி கவலைப்படுறான் அப்படிங்கிற மாதிரி யுக்கி யோசிச்சுட்டு இருக்கும்போது, எதுக்காக தான் நீ காலேஜுக்கு வர அப்படிங்கிற மாதிரி அவன் கேட்டுட்டு இருப்பான். அப்போ டக்குன்னு நம்ம யுக்கி யாரோ இடிக்கிற மாதிரி இருக்கும். திரும்பி பார்த்தா நம்ம இச்சுமி தான். இச்சுவோமி அப்படிங்கிற மாதிரி அவன் சொன்னோன்னே டக்குன்னு அவன் எடுத்து அவன் தலைமையில கையை வச்சு ஆட்டு ஆட்டு ஆட்டுன்னு ஆடிக்கிட்டே இருப்பான். அதாவது இந்த மாதிரி ஒரு உலகம், நான் நிறைய காலேஜுக்கு போய் நிறைய கேம்பஸை சுற்றி பார்த்து வெளி உலகத்தை பார்க்கணும்னு நினச்சேன். அங்கே இருக்கிற காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாமே எனக்கு வந்து டிவி ஸ்டார்ஸ் மாதிரி தெரிஞ்சாங்க. அதாவது இந்த மாதிரி ஒரு உலகம் தான் அது அப்படிங்கிற மாதிரி யுக்கி நினச்சிட்டு இருக்கும். அப்போ இந்த ஆயிஷி உடனே அவனுக்கு என்ன அப்படிங்கிற மாதிரி ரியாக்ஷன் கொடுத்துட்டு, ஹே யுக்கி இந்த பாரு நான் சொல்கிறத கேளு, ஓவராக எக்ஸைட் ஆகிட்டு இருக்காத, பார்த்துருக்கணும் புரிஞ்சுதா அப்படின்னு. ம் நான் இல்லை அந்த மாதிரிலாம் அப்படிங்கிற மாதிரி நம்ம யுக்கி சொல்லிகிட்டு இருக்குமா. ஹே அது சைன் லாங்குவேஜ் தானே அப்படின்னு ரின் கூட உள்ள பசங்க பொண்ணுங்களாம் பேசிகிட்டு இருக்கோங்களா. அப்போ யுக்கி தான் அது அப்படின்னு நினச்சிட்டு இருக்கும்போது இவன் சைன் லாங்குவேஜில் காட்டிகிட்டு இருக்கிறது எல்லாத்தையும் நம்ம இச்சுவோமி வந்து உட்காந்து அவனையே பார்த்துக்கிட்டே இருப்பான். அவன் என்ன சொல்கிறான்னு பார்க்குறானா இல்லை எதுக்காக இப்படி ரியாக்ஷன் கொடுக்குறா அப்படின்னு நம்மளுக்கே தெரில. அந்த ஆயிஷி பாட்டுக்கு நடந்து போயிடுவான். டக்குன்னு ரின் பின்னாலேருந்து வந்துட்டு யுக்கி அப்படின்னு கத்திட்டு இருப்பாளா. இங்கே பாரு அவகிட்ட பின்னாலேருந்து இப்படி வந்து பயமுறுத்தாத, அவளுக்கு உன்னோட ஃபுட் ஸ்டெப்ஸ்லாம் கேட்காது அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே சாரி சாரி யுக்கி அப்படிங்கிற மாதிரி அவ சொல்லிட்டு இருப்பா. அதாவது ரின் வந்து அப்போ யுக்கி வந்து ரின் கிட்ட, நம்ம கொஞ்ச நாளுக்கு முன்னாடி க்ரஷ்ஷு லவ்வை பற்றி பேசிகிட்டு இருந்தோம்ல, அது க்ரஷ்ஷு கிடையாது லவ் அப்படிங்கிற மாதிரி இப்படி கை காட்டுமா. டக்குன்னு ரின் உடனே சூப்பர் யுக்கி அப்படின்னு அவளை கட்டி பிடிச்சிக்கிட்டு ஆன்னு கத்திக்கிட்டு இருக்குமா. சார் டக்குன்னு பார்த்தா நம்ம இச்சியோமியும் திரும்பி பார்ப்பான். அவளை பார்த்தோன்னே நீ ஓகேவா அப்படிங்கிற மாதிரி சைனில் காட்டுவாளா. அப்போ நீ என்ன சைனில் அனுப்பிச்ச அப்படிங்கிற மாதிரி அவன் மெசேஜ் வேறு அனுப்புவான். அதுவா நீ ஓகேவா அப்படிங்கிற மாதிரி நான் கேட்டேன் அப்படின்னோடனே அவனும் உடனே சைனில் நான் ஓகே அப்படிங்கிற மாதிரி ஏதோ வந்து சைன் காட்டுவான். உடனே இவளுக்கு வந்து என்னது இது, அவன் ஒவ்வொரு வாட்டியும் இந்த மாதிரி ஃபிங்கரை மூவ் பண்ணும்போதும் எனக்கு வந்து என்னோட இமோஷனை என்னால் கண்ட்ரோல் பண்ணவே முடியலை. அதே மாதிரி அவன் ஒவ்வொரு வாட்டியும் என்னை பார்க்கும்போதும் என்னால் ஒரு ஓவர் நர்வஸ் ஆகுது, அவனை பார்க்கவே முடியறதில்ல, இது கண்டிப்பாக லவ்வாக தான் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி நினைக்கும். இதோட இந்த எபிசோட் முடியுது மக்களே. அடுத்த எபிசோடில் சந்திக்கலாம். அது வரைக்கும் ஆரா ஆரா சேவனரா.